கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் பொன் சதீஷ் தலைமையில் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ரவிக்குமார் வெற்றி பெற்றதையொட்டி மத்தூர் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் திருப்பதி, வீரமணி, திமுக பொறுப்பாளர்கள் கமலநாதன், சங்கர் மற்றும் தொண்டரணி அமைப்பாளர் லட்சுமணன், இளையராஜா, முனைவர் செந்தில், திருமா, கலைவேந்தன், மனோஜ், சிறுத்தை சிந்து, கோவிந்தன், பூவரசன், விஜயகாந்த், சந்தோஷ், பிரவீன்குமார், சங்கர், பிரதீஷ், ராகுல், வசந்த், மாரியப்பன், புகழ்மாறன், சத்திமூலம், ஆதித்யா, சூர்யா, சதாசிவம், தேசிய பரமேஸ், வெற்றிமாறன், திருநாவுக்கரசு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.